Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். சண்டேனா பிரியாணி இல்லாமல் சண்டே நமக்கு முடியாது. இன்றைக்கி ஒரு chicken biriyani, அது நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி வாழை இலை ஸ்பெஷல் பிரியாணி. அதுதான் எப்படின்னு பார்த்துட்ருக்கீங்க. நான் எல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா பிரியாணி ரெசிபி நிறைய தடவை போட்டிருக்கேன். அதனால் நான் அது வீடியோ போடலை. அந்த இலையை இப்போ எடுக்கும் போது எப்படி ஒரு வாசனையாக இருக்குது. அந்த வாழை இலையும் அந்த பிரியாணியுடைய வாசனையும் சேரும் போது சோறு பாருங்கள், அப்படி தூக்கி போட்டால் அப்படி பூ மாதிரி கொட்டும். கறி பாருங்கள், எப்படி ஒரு பீஸ் கூட உடையாது. அதுதான் டெக்னிக். இன்றைக்கி வந்து இன்றைய சாப்பாடுனா chicken biriyani, நாட்டுக்கோழி பிரியாணி. அப்புறம் அது கூட கத்திரிக்காய் புளிப்பு, தேங்காய் பால் ஊற்றி கத்திரிக்காய் புளிப்பு. நீங்கள் கத்திரிக்காய் சட்னின்னு சொல்லலாம். அது கூட என்ன, தந்தூரி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. அடுத்து ஒரு நல்ல விஷயத்தில் பார்க்கலாம். இந்த சாப்பாடு கூட ஒரு அப்ரத்தி என்னன்னு பார்க்கலாமா? சம்சா ரோல்ஸ். இது வந்து சிக்கன் சம்சா, பீஃப் ரோல். இப்போ தான் சுட சுட பொரிச்சு முடிச்சிருக்கேன். ஓகே, அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.